வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் பார்க்க இருப்பது வெஜ் கோலா உருண்டை. வாங்கோ, அந்த கோலா உருண்டை எப்படி நான் செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களாக இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து கோலா உருண்டை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்ப்போம். இது வெஜ் கோலா உருண்டை. முதல்ல நான் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கிறேன். மற்றது 3 பச்சை மிளகாய், கொத்தமல்லியில் கருவேப்பமில்லை எடுத்திருக்கிறேன். இது வந்து சில்லி பவுடர் எடுத்திருக்கிறேன் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவு, கறி மசாலா தேவையான அளவு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு எடுத்திருக்கிறேன். மற்றது சோயா மீட் வந்து எடுத்திருக்கிறேன். நான் இது வந்து 200 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இதை நாங்கள் எப்படி செய்வோம் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா, சோயா மீட்டை முதல்ல வந்து நாங்கள் ஹொட் வாட்டரில் போட்டு எடுக்கணும். சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுக்க வேணும். அதுக்கு இப்போ நான் சுடுதண்ணி வச்சிருக்கிறேன் தேவையான அளவு. இந்த தண்ணி கொதிக்கட்டுக்கும் அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற சோயா மீட்டை இதில் போடுவோம். போட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டுக்கும். இந்த சோயா மீட்டு நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். இதை இப்படி நாங்கள் ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இதை நாங்கள் இப்போ 5 நிமிஷமாக மூடி வைப்போம். 5 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களாண்டா நல்லா கொதிச்சிட்டது. இப்போ நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி விடுவோம். அடுப்பு ஓஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா அந்த சோயா மீட் வந்து இந்த தண்ணியிலேயே நல்லா ஊறி குக் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் ஓப்பன் பண்ணி புளிஞ்செடுப்போம். இப்போ வந்து ஒரு மிக்சி சாறு எடுத்திருக்கிறேன். இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த பூண்டை வந்து நான் சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டு விடுறேன். அப்போ தான் டக்குண்டு அரையும். அதே மாதிரி உள்ளியையும் வந்து முழுசாக போடாதீங்க, ஒன்றும் பாதியமாக வெட்டி போட்டிங்கன்னா டக்குண்டு ஈஸியாக அரைப்பட்டுடும். இப்போ நான் எடுத்து வச்சுக்க சின்ன வெங்காயத்தையும் அதே மாதிரியே இப்போ ரெண்டாக கட் பண்ணி போட்டு விடுறேன். அரைக்கிறதுக்காக ரெண்டாக கட் பண்ணி போடுறேன், ஈஸியாக அரைப்படுமன்றதுக்காண்டி. அதே மாதிரி இப்போ எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லியில், கருவேப்பமில, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் முதல்ல நாங்கள் அரைச்சி எடுப்போம்.
இப்போ இதில் வந்து நாங்கள் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த பொட்டுக்கடலையை இதில் போடுறேன். பொட்டுக்கடலை கூட நான் இப்போ வந்து தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கோலா உருண்டைக்கு இந்த தேங்காய் போட்டிங்கன்னா நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும். அதுக்காக நான் தேங்காய் போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் போட தேவையில்லை. அதோட இந்த பெருஞ்சீரகத்தையும் இதுலேயே நான் போட்டு அரைக்கிறேன். இப்போ இதை நல்லா அரைச்செடுப்பேன். பார்த்தீங்கன்னா இந்த கோலா உருண்டை தேவையான மசாலாவை நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பவுலில் செப்பரேட்டான ஒரு பவுலுக்கு மாற்றுறேன். இந்த மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே நான் இப்போ இந்த சோயாபீன்ஸையும் இதில் போடுறேன். புளிஞ்சு தண்ணி இல்லாமல் புளிஞ்சு எடுத்து போடுங்க. இப்போ இதை போட்டு நாங்கள் அரைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரைச்செடுத்த இந்த சோயாபீன்ஸையும் இதுலேயே நான் போட்டுக்கொள்ளுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதில் வந்து நான் மஞ்சத்தூள் போடுறேன். தேவைக்கேற்ப நீங்கள் மஞ்சத்தூள் போட்டிருக்கணும். நான் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். உப்பு வந்து தேவைக்கேற்ப போட்டுக்கொள்ளுங்க. இதில் வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து கரம் மசாலா தேவைக்கேற்ப போட்டுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா எல்லா மசாலாவும் உண்டா சேரும் வரை நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்க. உருண்டை வந்து நல்லா வடிவாக நீட்டாக பிடிக்க வேணும். இந்த வடிவாக நீங்கள் பிடிக்க வேணும் நல்லா இதாக பாருங்க. இப்படி உருண்டையெல்லாம் நாங்கள் முதல்ல பிடிச்சி எடுத்து வைப்போம். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உருண்டையெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எல்லா உருண்டைகளையும் சரி சமனாக நான் உருட்டி எடுத்திருக்கிறேன். இதை இப்போ வாங்க எண்ணெயில் போட்டு பொரி. பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடேறிட்டு நல்லா மிதமான சூட்டில் வச்சு தான் இது பொரிச்செடுக்க வேணும். அப்போ தான் உள்ளுக்கு இருக்கிற மசாலாக்கள் எல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ ஒவ்வொன்றை ஒன்றா நாங்கள் போட்டு எடுப்போம். மெல்லமாக ஒன்றோட ஒன்று முட்டாத அளவுக்கு நாங்கள் போட்டு பொரிச்செடுப்போம்.
இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் நாங்கள் பொரிச்செடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிருக்கு பாருங்க. இப்படி வரும்போது நீங்கள் எடுத்துட வேணும். இனி விட்டீங்களா கறியிடும். இதே மாதிரியே எல்லா கோலா உருண்டைகளையும் நாங்கள் பொரிச்செடுப்போம்.
பாருங்க, என்னுடைய கோலா உருண்டை ரெடி ஆகிட்டு உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருந்தது இந்த கோலா உருண்டை. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.